தற்போதைய அண்மை செய்தி, அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்களுக்கு கை விலங்கிட்ட விவகாரம் குறித்து மாநிலங்களவையில் மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர் விளக்கம் அளித்துக் கொண்டிருக்கிறார். இதனை நாம் அண்மை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்களுக்கு கை விலங்கிடப்பட்ட விவகாரம் குறித்து மாநிலங்களவையில் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் விளக்கம் அளித்துக் கொண்டிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்களுக்கு கை விலங்கிட்ட விவகாரம் மாநிலங்களவையில் கடும் எதிர்ப்பு எழுந்த நிலையில் தற்போது அங்கு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தற்போது விளக்கம் அளித்துக் கொண்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சட்டவிரோதமாக குடியேறிய அனைத்து நாட்டினரையும் அமெரிக்கா வெளியேற்றி வருவதாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தற்போது விளக்கம் அளித்துக் கொண்டிருக்கிறார். இந்தியர்களுக்கு கை விலங்கிடப்பட்ட விவகாரம் மாநிலங்களவையில் பெரும் புயலை கிளப்பிய நிலையில் தற்போது அதற்கு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் விளக்கம் அளித்துக் கொண்டிருக்கிறார். சட்டவிரோதமாக குடியேறிய அனைத்து நாட்டினரையும் அமெரிக்கா வெளியேற்றி வருவதாக மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர் விளக்கம் அளித்திருக்கிறார். அதேபோல திருப்பி அனுப்பப்பட்ட இந்தியர்கள் அவர்கள் அனுபவித்த வேதனையை தெரிவித்திருப்பதாகவும் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் விளக்கம் அளித்து வருகிறார். சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறிய அனைத்து நாட்டினரையும் அமெரிக்கா தற்போது வெளியேற்றி வருகிறது. அந்த வகையில் இந்தியர்களும் திருப்பி அனுப்பப்பட்டனர். திருப்பி அனுப்பப்பட்ட இந்தியர்களுக்கு கை விலங்கிடப்பட்ட விவகாரம் மாநிலங்களில் பெரும் புயலை ஏற்படுத்தியது. எதிர்க்கட்சிகள் இதற்கு கண்டனம் தெரிவித்தனர். இது குறித்து தற்போது வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் விளக்கம் அளித்துக் கொண்டிருக்கிறார். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறியவர்களை நாடு கடத்துவது புதிதல்ல என்றும் ஏற்கனவே நடைபெற்றிருப்பதாகவும் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மாநிலங்களவையில் தற்போது விளக்கம் அளித்துக் கொண்டிருக்கிறார். அதுபோல நாடு கடத்தப்பட்ட இந்தியர்கள் தாங்கள் அனுபவித்த வேதனைகளை பகிர்ந்திருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறிய இந்தியர்களுக்கு தற்போது கை விலங்கிடப்பட்ட விவகாரம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிற நிலையில் தற்போது மாநிலங்களவையில் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இதற்கான விளக்கம் அளித்துக் கொண்டிருக்கிறார். அண்மை செய்திகளாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அண்மையில் அமெரிக்க அதிபராக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்ற நிலையில் அமெரிக்காவில் குடியேறிய சட்டவிரோத குடியேறிகள் அவர்கள் சொந்த நாட்டிற்கு திருப்பி அனுப்பப்படுவார்கள் என்று அதிரடியாக அறிவித்தார். அந்த வகையில் தற்போது அமெரிக்காவில் குடியேறிய மற்ற நாட்டினர் திருப்பி அனுப்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றனர். அந்த வகையில் திருப்பி அனுப்பப்படும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், தற்போது மாநிலங்களவையில் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் விளக்கம் அளித்துக் கொண்டிருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
யோகேஸ்வரன், தற்போது திருப்பி அனுப்பப்பட்ட இந்தியர்கள் அவர்களுடைய வேதனையை பகிர்ந்திருப்பதாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அமெரிக்காவில ட்ரம்ப் தலைமையிலான புதிய அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகாக அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறி இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்களை அவர்களது நாட்டிற்கு திருப்பி அனுப்பக்கூடிய பணிகளை அமெரிக்க பாதுகாப்புத்துறை மேற்கொண்டு வருகிறது. அதன் அடிப்படையில நூத்தி நான்கு இந்தியர்கள் நேற்று முதற்கட்டமாக அமெரிக்க விமானப்படைக்கு சொந்தமான விமானங்கள் மூலம் பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸ்ல தரையிறக்கப்பட்டார்கள். அவர்களிடம் பல மணி நேர ஆலோசனைகள் மற்றும் விரிவான விசாரணைகளுக்கு பிறகு அவரவர் சொந்த மாநிலங்களுக்கு அனுப்பி வைக்கக்கூடிய பணிகளை மத்திய அரசு மேற்கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அவர்கள் அனைவருமே விமானத்தில் அழைத்து வரப்படும் போது கை மற்றும் கால்கள்ல விலங்கிட்டிருப்பதாக அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். அதே நேரத்துல அமெரிக்க பாதுகாப்பு படையும் கூட அது குறித்தான வீடியோக்களை எல்லாம் வெளியிட்டு வேற்றுக்கிரகவாசிகள், ஏலியன்ஸ் என குறிப்பிட்டு இந்தியர்களை வேற்றுக்கிரகவாசிகளை மீண்டும் இந்தியாவிற்கே அனுப்புகிறோம் என்று பதிவிட்டிருந்தார்கள் சமூக வலைதளங்கள்ல. இந்த விவகாரங்கள் என்பது நடைபெற்று வரக்கூடிய நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர்ல பூதாகரமாக இருக்கக்கூடிய நிலையில இந்தியர்களை அவமானப்படுத்தக்கூடிய நோக்கில அமெரிக்க பாதுகாப்பு படை செயல்பட்டிருக்கிறது. புதிதாக பொறுப்பேற்றக்கூடிய ட்ரம்ப் தலைமையிலான அரசு செயல்பட்டிருக்கிறது. எனவே இந்த விவகாரத்துல மத்திய அரசினுடைய நிலைப்பாடு என்ன என்பதை அழுத்தம் திருத்தமாக நாடாளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் பலவும் தொடர்ச்சியாக இன்று காலை முதல் நாடாளுமன்றத்துடைய மக்களவை மற்றும் மாநிலங்களவையில் கடுமையான அமளிகளில் ஈடுபட்டு வந்தாங்க. இதற்கு இடையேதான் பிற்பகல் இரண்டு மணிக்கு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் விளக்கம் அளிப்பார் என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில சரியா ஐந்து நிமிடங்கள் நாடாளுமன்றத்துடைய மாநிலங்களவையில மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் விளக்கம் அளித்திருக்கார். அதுல முக்கியமான சில விஷயங்களை குறிப்பிட்டிருக்கார். அதனை மட்டும் நாம் கோடிட்டு காட்டலாம். அடுத்தடுத்து வரக்கூடியதுல நம்ம பின் வரக்கூடிய செய்திகள்ல பார்க்க முடியும். அதன் அடிப்படையில ஜெய்சங்கர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த முக்கியமான விவகாரங்கள்ல நாடு கடத்தப்பட்டவர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டது. அதுல அவர்கள் சந்தித்திருக்கக்கூடிய கஷ்டங்களை தெரிவித்திருக்கிறார்கள். முக்கியமாக அதுல கழிப்பறை ஒன்று மற்றும் இரண்டு என்ற எண்ணிக்கையிலே இருந்தது. ஒட்டுமொத்தமாக நூத்தி நான்கு பேர் நாங்கள் அந்த விமானத்துல அழைத்து வரப்பட்டோம். இன்னும் சொல்ல போன போனால் அங்கு சட்டவிரோதமாக தங்கியிருக்கக்கூடிய இந்தியர்கள் பலர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்ற ஒரு விஷயத்தை எல்லாம் தெரிவித்திருக்கிறார்கள். இவை மட்டுமல்லாமல் இங்கிருந்து சட்டவிரோதமாக அமெரிக்காவினுடைய எல்லைப் பகுதிக்கு சென்று அமெரிக்காவுக்கு உள் நுழைந்தவர்கள் மட்டுமல்லாமல் சில ஏஜென்சிகள் மூலமாகவும் ஹரியானா, பஞ்சாப் உள்ளிட்ட மாநிலங்கள்ல இருந்து இந்தியர்கள் அமெரிக்காவிற்கு அழைத்து செல்லப்படுவதாக உறுதியளிக்கப்பட்டு சில பணங்களை வாங்கிவிட்டு அவர்கள் எல்லை வரைக்கும் கொண்டு சென்று விட்டு அவர்களுக்கு சட்டவிரோதமாக குடியேற்றத்தை நிகழ்த்தியிருக்கிறார்கள். இது குறித்தான விவரங்களை எல்லாம் நாங்கள் பெற்றிருக்கிறோம். இந்தியாவில் அப்படியான ஏஜென்சிகள் யார் யார் என்ற விவரங்களை எல்லாம் இந்தியா திரும்பி இருக்கக்கூடிய இந்தியர்கள் தான் அந்த முழுமையான விசாரணைக்கு பிறகு அவர்கள் மீதான சட்ட ரீதியிலான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கும் மத்திய அரசு முயற்சித்து வருகிறது என்ற ஒரு விஷயத்தையும் தெரிவித்திருக்கிறார். இவை மட்டுமல்லாமல் இந்தியர்கள் இப்போது நாடு கடத்தப்படவில்லை. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்தே தொடர்ச்சியாக இந்தியர்கள் உட்பட உலகின் பல நாட்டவரும் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியிருந்தால் அவர்கள் நாடு கடத்தப்படுகிறார்கள் என்ற ஒரு விஷயத்தையும் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் விளக்கத்தின் போது தெரிவித்திருக்கிறார். இவை மட்டுமல்லாமல் இந்தியர்களுடைய பாதுகாப்பையும் இந்தியர்கள் பாதுகாப்பாக நாடு திரும்புவதற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்வதற்கு அமெரிக்க அரசுடன் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்ற ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்கக்கூடிய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், இது அமெரிக்காவுடைய சட்ட விதிகளுக்கு உட்பட்டது. அவர்கள் நாட்டில் சட்டவிரோதமாக குடியேறக்கூடிய எந்த நாட்டினராக இருந்தாலும் அவர்கள் அவர்களுடைய நாட்டிற்கு திரும்பி அனுப்பக்கூடிய முயற்சிகளை மத்திய அந்த நாட்டினுடைய அரசு மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில அதில் இந்தியர்களும் உள்ளடங்குவார்கள். இருப்பினும் கூட இந்தியர்களுடைய பாதுகாப்பு மற்றும் அவர்களுடைய உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய வகையில் நடவடிக்கைகளை எடுப்பதற்கு அமெரிக்க அரசுடன் தொடர்ந்து வலியுறுத்தப்படும் என்ற ஒரு விஷயத்தையும் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்திருக்கிறார் நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளுக்கு. இவை தொடர்ந்து நாடாளுமன்றத்துடைய மக்களவையில மூன்று மணிக்கு மீண்டும் விளக்கம் அளிக்க இருக்க இதே மாநிலங்களவையில கொடுத்திருக்கக்கூடிய இதே விளக்கத்தை தான் மக்களவையிலும் விளக்கம் அளிப்பார். தற்போது மாநிலங்களவையை பொறுத்தமட்டிலுமே ஜெய்சங்கர் அளித்திருக்கக்கூடிய விளக்கத்திற்கு ஒவ்வொரு கட்சிகளுடைய குழு தலைவர்களும் கருத்து தெரிவிக்கலாம் என்று அவையினுடைய தலைவர் ஜெகதீப் தங்கர் தெரிவித்ததன் அடிப்படையில ஒவ்வொரு கட்சியினுடைய குழு தலைவராக மாநிலங்களவையில ஜெய்சங்கர் அவருடைய விளக்கத்திற்கு தங்களுடைய சந்தேகங்களையும் கேள்விகளையும் அதே நேரத்திலேயே எதிர்க்கட்சியுடைய கருத்துக்களையும் முன்வைத்து வருகிறார்கள்.
ஆ, யோகேஸ்வரன், தற்போது இந்த சட்டவிரோத குடியேறிகளை கைவிலங்கிடப்பட்டு திருப்பி அனுப்பப்படும் செயல் பல்வேறு நாடுகளிலும் கடும் எதிர்ப்பை கிளப்பி இருக்கிறது. அந்த வகையில் இந்தியா இதற்கு வலுவான கண்டனம் தெரிவிக்க வாய்ப்பு இருக்கிறதா? இது குறித்து எதிர்க்கட்சிகளுடைய கோரிக்கை என்னவாக இருக்கிறது? உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.